உணர்வுகளை பிரதிபலிக்கும் அணி திமுக அணியே என்று அந்த கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு Paranthamen அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இங்கே பேசின எல்லாருமே வந்து நம்ம வரிசையாக வர ஸ்ரீராம் பேசும்போது சொன்னார், மோடிஜி வந்த பிறகு வீடு கட்டி கொடுக்குறோம், டாய்லெட் கட்டி கொடுக்குறோம், கேஸ் கொடுக்குறோம் எல்லாம் சொன்னாங்க. ஒன்றே ஒன்று தான், கேஸ் மட்டும்தான் இரண்டு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி வந்தது. வீடு கட்டி கொடுக்கறது, டாய்லெட் கட்டி கொடுக்கறதெல்லாம் ஜவஹர்லால் நேரு பிரதமரான பிறகு முதல் ஐந்தாண்டு திட்டத்திலிருந்தே இருக்குது. அது ஆண்டுக்கு ஆண்டுக்கு ஆண்டு ஆண்டு அந்த திட்டம் விரிவாக்கப்படுமே தவிர அந்த திட்டம் ஒன்றும் மோடி புதுசாக கண்டுபிடிச்சு கொண்டாந்த திட்டம் இல்லை. மோடி காப்பி அடித்து பாஜக சீல் போட்டுக்கிற திட்டமே தவிர உங்களுக்கான ஒரு புதிய திட்டம் எதுவுமே கிடையாது. ரெண்டாவது வந்து Vijayadharani மேடம் வந்து ஒன்று சொன்னாங்க, திமுகவுக்கு வந்து திமுக இல்லை, அது கூமுக, குடும்ப முன்னேற்ற கட்சின்னு. ஆமாம், குடும்ப முன்னேற்ற கட்சி தான். தமிழ்நாட்டு மக்களாகிய குடும்பத்தை, தமிழ்நாட்டு குடும்பத்தை முன்னேற்றுகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதனால தான் நாங்கள் ஓரணியில் தமிழ்நாடுங்கிறோம். எக்காரணத்து கொண்டும் தமிழ்நாடு தலைகுனிய விட மாட்டோம்னு சொல்கிறோம். இது எங்களுடைய குடும்பம் தான். இந்த குடும்பம் என்கிற காரணத்தினால தான் எங்கள் வீட்டு பெண் பிள்ளைங்களுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறோம். இது தமிழ்நாடு எங்கள் குடும்பங்கிறதுனால தான் எங்கள் வீட்டு தாய்மார்கள்லாம் வந்து மகளிர் விடியல் பயணத்தில் போகிறதுக்காக எங்கள் குடும்ப பெண்களுக்கு நாங்கள் வந்து திட்டத்தை கொடுக்குறோம். உங்களுக்கு வளர்ச்சியை பற்றி அக்கறை இல்லை, உங்களுக்கு மத சண்டையை பற்றி தான் அக்கறை. நீங்கள் வேல் யாத்திரைன்னு எடுத்துக்கிட்டு திரும்பி போனீங்க. உங்களுடைய கட்சியை நீங்கள் இருக்கக்கூடிய எல் முருகன் அவர்கள் தமிழ்நாடு பூரா முருகனுடைய வேலை எடுத்துக்கிட்டு சுத்தினார். ஆறு படை வீடு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல பிஜேபி ஜெயிச்சுதா? அது திருத்தணியாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், சுவாமிமலையாக இருக்கட்டும், திருச்செந்தூராக இருக்கட்டும், வேலை எடுத்துக்கிட்டு நீங்க அரசியல் பண்ணீங்களே, ஆறு ஆறு படை வீடு இருக்கக்கூடிய எந்த தொகுதியிலாவது பிஜேபி ஜெயிச்சிருக்கா? இன்னொன்னு சொன்னாங்க, இந்த திருப்பரங்குன்றம் நடக்கும்போது, நாங்க திருப்பரங்குன்றம் இல்ல, இது அயோத்தி ஆக்குவோம், நாங்க ஒண்ணுமே ஆக்க முடியாது. அந்த அயோத்தியில ராமர் கோயில் கட்டி உத்தரப்பிரதேசம் ஃபுல்லா ஜெயிச்ச பிஜேபி அயோத்தியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியில பிஜேபி ஜெயிக்கல. அதாவது வந்து ஏடிஎம்கேக்கு மட்டும்தான் ஒரு முறை ஆட்சிக்கு வந்து அடுத்த முறை ஆட்சிக்கு வர லெகசி உண்டான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு, அவர் மறைந்த பிறகு கலைஞர் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். பிறகு வந்த தேர்தலிலே வந்து கலைஞர் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஒரு முறைக்கு ரெண்டு முறை திமுக ஆட்சிக்கு வந்தது. வரலாற்றை முதல்ல படைத்தது திமுகவை தானே. அப்போ உங்க கட்சி பறக்க கூட இல்லை. நீங்க வந்து இன்னைக்கு வந்து வரலாறை வந்து தவறா பார்த்து பேசுறீங்க.
இல்ல, எம்ஜிஆர் போனதுக்கு அப்புறம் உங்களால அது பண்ணவே முடியல.
எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் ஆட்சியை நாங்க பிடிக்கல. ஆனா எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் எங்க கட்சியை உங்களால ஒண்ணும் செய்ய முடியல. இன்னைக்கு உங்களுக்கு ஆட்சியை நீங்க அஞ்சு முறை ஆறு முறை வந்ததா நீங்க சொல்லலாம். ஆனா உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்மளுடைய முருகன் அவர்கள் சொன்னது போல சின்னமும்
கொடி
கொடியும் எங்க இருக்குதோ அங்கதான் அதிமுக. நாங்க உங்க சின்னத்தையும் கொடியும் எத்தனை முறை நீங்க இழந்தீங்க, எத்தனை முறை நீங்க லைட் லேம்ப்ல நின்னீங்க, எத்தனை முறை நீங்க புறாவும் சேவல நின்னீங்க. இந்த வரலாறு திமுக கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல முதன் முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி திமுக முதல் தேர்தலில் உதயசூரியன் சின்னத்துல நின்னதுன்னா, இன்னைக்கு வரும் உதயசூரியன் சின்னத்துல ஒரே கட்சி, ஒரு சின்னத்தை இழக்காத கட்சி இந்தியாவுல வேற எங்கேயுமே கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகம் தான். ரெண்டாவது, டாஸ்மாக்கை பத்தி பேசுனீங்க. அதாவது வந்து எங்களுடைய சகோதரி துணை பொதுச் செயலாளர் சகோதரி கனிமொழி அவர்கள் சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் வந்து விதவை ஆகுவதற்கு காரணம் வந்து இந்த டாஸ்மார்க் மதுபான கடைகள் தான். நீங்க வந்து ஆட்சிக்கு வந்த உடனே நீங்க வந்து மதுபானையை வந்து ஒழிச்சிருவீங்கன்னு சொல்லி சொன்னீங்க. எல்லாம் நீங்க பேசுறீங்க. தனியார் பிராந்தி ஷாப்பை வச்சிருந்ததை அரசாங்கமே நான் விற்கிறேன்னு சொல்லி சொன்ன ஒரே ஆள் ஜெயலலிதா தான். ரெண்டாயிரத்தி ரெண்டுல முதலமைச்சர் ஜெயலலிதா தான் இந்த டாஸ்மாக்கை கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய தலைவர் எம்ஜிஆர் தான் இந்த மதுபான கடைகளை வந்து கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தினார். கலைஞருடைய ஆட்சியில மது கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்டது, மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டது. எம்ஜிஆர் தான் அவற்றை மதுவிலக்கை அமல்படுத்த முடியாது என்று சொல்லி ரோடு ஃபுல்லா சாராய கடையை திறந்து விட்ட மிகப்பெரிய எம்பெருமான் எம்ஜி ராமச்சந்திரன் தான்.
நீங்க மூடி இருக்க வேண்டியதானே?
மிகப்பெரிய எம்ஜி ராமச்சந்திரன் தான்.
இல்ல, நீங்க மூடி இருக்கலாம்ல.
இப்ப நான் கேட்கிறேன், இப்ப நான் கே என்ன கேட்டீங்க?
நீ நீங்க மூடி இருக்கலாம்ல அந்த கடையெல்லாம்.
இல்ல, நாங்க பூட்டிட்டோம். இது பாருங்க, கலைஞர் பூட்டிட்டாரு. அதோ ரொம்ப இல்ல இல்ல இந்த டைம் எல்லாம் நீங்க குறைக்கணும், இந்த டைம் எல்லாம் குறைக்கணும்.
இரு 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 அவர் பேசட்டும்.
ஏன்னா அவங்க இடையில மறிக்கும் போது இந்த டைமை குறைக்கணும். நீங்க மூடி இருக்க வேண்டியதானு சொல்றீங்கல்ல, நாங்க மூடுறதா எம்ஜிஆர் திறந்தாரு. நாங்க மூடனதான் எம்ஜிஆர் திறந்தாரு. மூடாத கட்சி இல்ல, மூடன கட்சி. மூடனதான் சாராய கடையை திறந்து விட்டது எம்ஜிஆர். இப்ப நான் என்ன கேட்கிறேன், மதுவிலக்கு கொள்கையை பத்தி சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு முன்னாடி கலைஞர் சொன்னார், ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து மது விலக்கு நாங்கள் அமல்படுத்துவோம்னு சொன்னாங்க. ஓட்டு போட்டீங்களா?
என்ன பண்ணீங்க? ஜெயலலிதா அதை சொல்லவே இல்லை, படிப்படியா குறைக்கிறேன்னு சொன்னாங்க. ஆஃப்டர் தாட்டா கலைஞர் இப்படி சொல்லிட்டாரு, ஒருவேளை ஜனங்க ஓட்டு போட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பயந்து என்ன பண்ணாங்க, தேர்தல் பிரச்சாரம் போயின்ற இடத்துல நான் படிப்படியா குறைப்பேன்னு சொன்னாங்க. ஆனா அதிமுக ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வந்தது. படிப்படியா குறைக்கிறேன்னு சொன்ன ஜெயலலிதா ஒரு கடையாவது தன்னுடைய ஆட்சி காலத்துல மூடி இருக்கிறாரா என்று கேட்டால் கிடையாது. ஆனால் மூடவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம்
இருங்க இருங்க இருங்க. அவர் பதில் சொல்லுவாருங்க, அமைதியா இருங்க. அவர் பதில் சொல்லுவார், அமைதியா இருங்க.
நான் தரவு, அதாவது கோஷம் போடலாம், ஆதாரத்தை கொடுக்கணும். ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு கடையும் மூடவில்லை.
ஐநூறு கடைக்கு கையெழுத்து போட்டாங்கல்ல, முத கடையை மூடுறேன்னு.
இருங்க இருங்க, மூடல, நாங்க தான் மூடணும். ஐநூறு கடையை நாங்க தான் மூடணும். ஐநூறு கடையை நாங்க தான் மூடணும். கடைகளுடைய நேரத்தை குறைச்சது திமுக தானே, ஜெயலலிதா கிடையாது. காலையிலிருந்து விடிய விடிய ஓட்டுனது admk. இந்த ஒரு பிரச்சனையிலேயே இந்த ஒரு பிரச்சனை நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, பெண்களுடைய ஆதரவு எங்க இருக்கிறதோ அங்கதான் ஆட்சி. கரெக்ட். அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பெண்களுடைய ஆதரவு அம்மையாருக்கு தான் இருந்துச்சு. அந்த பெண்கள் ஆதரவு ஏன் போச்சு? எப்படி நீங்க கோட்டை விட்டீங்க? காரணம், மதவாத பாசிச பாஜக கூட என்னைக்கு நீங்க கைகோத்து நின்னீங்களோ அன்னையிலிருந்தே தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு கிடையாது. தமிழ்நாட்டுக்கான தேவைகளை நீங்க பூர்த்தி செய்யல, வேலை வாய்ப்புகள்ல, சுய தொழில் தொடங்குவதற்குல்ல, மக்களை எந்த அளவுக்கு நீங்க வந்து
அந்த அந்த பாசிச பாஜகவோட தானே தொண்ணூத்தி ஒன்பதுல கூட்டணி வச்சீங்க.
வெரி குட் வெரி குட் இதை சொல்லணும். நீங்க எல்லாருமே சொல்றாங்க, admk இருக்கிற இப்ப கூட எடப்பாடி பழனிசாமி கூட நான் பிஜேபி கூட கூட்டணி வச்சது தவறா? ஏற்கனவே வாஜ்பாய் கவர்மெண்ட்ல திமுக அரசாங்கம் மந்திரி சபை அங்க வகிக்கலையா அப்படின்னு பொதுக்குழுல கூட பேசியிருக்கிறார். பொதுக்கூட்டத்தில் பேசுற மாதிரி பேசுறார் அதிமுக பொதுக்குழுல. அதிமுக பொதுக்குழுல பொதுக்குழுல எப்படி ஒரு தலைவர் பேசுவார்னா, தேர்தல் வருகிறது, வியூகம் என்ன, தீர்மானம் என்ன, விளக்கம் என்ன, எப்படி வெற்றி பெற போறோம், இதை பேசுவாங்க. பொதுக்கூட்டத்தில் பேசுற மாதிரி பேச, பாவம் அவருக்கு புரிதல் அவ்வளவுதான்.
அதான் இருநூத்தி பத்துல ஜெயிப்போன்றாங்களே.
ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பிஜேபியோட திமுக கூட்டணி வச்சதுன்னா காமன் மினிமம் ப்ரோக்ராம், குறைந்த செயல் திட்டத்தை போட்டு கையெழுத்து வாங்கிக்கிட்டு கலைஞர் ஆட்சியில் அங்கம் வகிச்சு ஒண்ணு ஒன்னா செஞ்சு காட்டினார். அன்னைக்கு எங்கேயுமே வந்து இந்த சனாதன கும்பல் வந்து சங்கிகளுடைய வேலையை அன்னைக்கு வாஜ்பாய் கவர்மெண்ட் நடக்கும்போது தலைகாட்டல. அன்னைக்கு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கான திட்டங்கள், இன்னைக்கு தங்க நகர் சாலைகள் சொல்லக்கூடிய எல்லா நேஷனல் ஹைவேஸ், இன்னைக்கு மிகப்பெரிய சாலைகள் எல்லாம் வந்திருக்குது. அது வாஜ்பாய் கவர்மெண்ட்ல கொண்டு வருவதற்கு காரணம் டி ஆர் பாலு அங்கு அமைச்சராக இருக்கிற போது கொண்டு வந்தார். அதுபோல இந்திய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல திட்டங்களை எங்களால் சொல்ல முடியும்.
அடுத்து அடுத்து சொல்லுங்க.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நீங்க எல்லாருமே வந்து ஏன் கூட்டணி வைக்கிறீங்க, நீங்க தனியா நிக்க தயாரா, நீங்க தனியா நிக்க தயாரான்னு இப்ப நம்ம நண்பர் கூட பேசினார். இந்த சவால் விடுறதுக்கு எடப்பாடிக்கே திராணி இல்லை. அதனாலதான் பிஜேபியை கூட்டணிக்கு கூப்பிட்டு இருக்கிறாரு.
தனியா நின்று பார்த்தாரு, ஒன்னும் டப்பா டான்ஸ் ஆடி போச்சு. சரி, வேற என்ன வழி பண்றது பார், ஒன்னு வா. இந்த வடிவேலு படத்துல ஒருத்தன் ஓடியாருவான், கிட்னி திருடுறதுக்காகவே கூப்பிடுவான். அதே மாதிரி தான் பிஜேபி டெல்லியிலிருந்து ஒரு ஒருத்தராக கூப்பிட்டு செங்கோட்டையனை கூப்பிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி அதிமுக ஒரு ஒருத்தராக கூப்பிட்டு கிட்னி திருடுறதுக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியாமே போய் உங்க கிட்னி எல்லாம் சட்னி ஆக்கிட்டு இருக்கிற ஒரு பாவப்பட்ட கட்சி அதிமுக. எந்த எம்ஜிஆர் தமிழ்நாட்டுக்காக உரிமைகளுக்காக போராடினாரோ, டெல்லியின் ஆதரவோடு கட்சி ஆரம்பித்திருந்தாலும் எம்ஜிஆர் தமிழ்நாட்டுடைய உரிமை என்றைக்கும் விட்டுக் கொடுக்கவில்லை. டெல்லியின் துணையோடு அம்மையார் ஜெயலலிதா தமிழ்நாட்டில் அரசியல் செய்திருந்தாலும் கூட என்றைக்கும் டெல்லிக்கு அம்மையார் அடிபணியவில்லை. ஆனால் எம்ஜிஆர் செய்யாத வேலையை, அம்மையார் ஜெயலலிதா செய்யாத வேலையை, அவர்கள் பெயரால் இயங்குகிற இயக்கத்தை வைத்துக் கொண்டு உங்கள் இயக்கத்தையும் அடிமைப்படுத்தி விட்டீர்கள். கடந்த பத்தாண்டு தமிழ்நாட்டுடைய உரிமைகளையும் அடிமைப்படுத்தி விட்டீர்களே என்ற வருத்தமும் உங்களை பார்த்து நாங்கள் பாவப்படுகிற ஒரு நிலைமைதான் இருக்கிறதே தவிர இதை தமிழ்நாட்டு மக்கள் அங்கீகரிப்பார்கள். எனவே இந்த கூட்டணி தான் தமிழ்நாட்டு மக்களின் எண்ணங்களை வெளிப்படுத்துகிற கூட்டணி. அதனால்தான் இந்த கூட்டணி வலிமையாக இருக்கிறது. நீங்கள் என்னவெல்லாம் பேசலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியினுடைய திராவிட மாடலின் டூ பாயிண்ட் ஓவே தவிர உங்களுக்கு வெறும் ஓ தான், ஜீரோ தான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி.